கழுத்து மற்றும் கணுக்குலை நோயை பொறுத்த வரைக்கும் நாற்றங்கால் அளவில் வந்து கருமை அல்லது சாம்பல் கருமை நிற புள்ளிகள் வந்து தென்படும். பதனி, அதாவது பால் நிலைக்கு முன்னாடியே இது வந்துருச்சு அப்படின்னா பதனி நெல்லாக மாறுறதுக்கான இது உண்டு. தண்டு துளைப்பான் மூலயமா இந்த நுண்ணுயிர்கள் வந்து உள்ளே போகும். இது வந்த பின்னாடி என்ன ஆகும் அப்படின்னா, அதாவது நல்லா வளர்ந்த செடிகள் நாற்றங்காலில் வந்து சரியாக கட்டுப்படுத்திடலை அப்படின்னா பெரிய அளவில் வந்து பின்னாடி பாதிப்பு இருக்கும். அதாவது நெல்மணிகளை அருந்து தொங்குற மாதிரியான இது இருக்கும். இது எப்படி பரவக்கூடியது, இது எப்படி வரும், எப்போ வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, மலைசாரல் தொடர்ந்து மலைசாரலாக இருக்கும். அது இல்லாமல் மதிய நேரங்களையும் கொஞ்சம் குளுமையாக இருக்கும். அது இல்லாமல் இரவு நேரங்களில் வந்து அதிகமான குளுமையும், பகல் நேரங்களில் வந்து அதிகமான வெயில் தாக்கம், அதிகமான வெப்பம் இருக்கிறதுனாலையும் இந்த மாதிரி அதிக மாற்றம் இருந்தாலும் பரவும். அதுவும் இல்லாமல் இது வந்து ஆரம்ப வளர்ச்சியில் மட்டும்தான் இருக்கும். அதாவது நாற்றங்காலிலே வந்தால் தான் உண்டு. ஒரு குறிப்பிட்ட நாள் 50 நாட்களுக்கு அதுக்கப்புறம் வந்து இந்த நோய் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இது வந்து காட்டில் பரவக்கூடிய தன்மை. இது எதனால் முக்கியமாக வருது அப்படின்னா தலைசத்து, அதாவது யூரியா அந்த மாதிரியான தலைசத்து வந்து அதிகமாக கொடுக்குறோம் அப்படின்னா பயிரோட வளர்ச்சி தான் அதிகமாக இருக்கும் ஒழிய நமக்கான தேவையான பகுதிகள் வந்து இருக்காது. வைக்கோல் மட்டும்தான் நிறையும். கழுத்து பகுதி நம்ம இதில் பார்க்கலாம். கழுத்து பகுதி பாருங்க எப்படி அறுந்து தொங்குது அப்படின்றது. குலைப்பகுதி, கழுத்து பகுதியாவது பரவாயில்ல, குலைப்பகுதியே வெட்டி விழுந்திருந்தது அப்படின்னா நமக்கு வைக்கோல் கூட கிடைக்காத போகலாம். பதனி பாதிக்கப்பட்ட நெல்மணிகள், அதாவது அதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, தரம் மட்டும் குறையாம நிறமும் மாறி இருக்கும். அதனால நமக்கு வந்து சரியான லாபம் பார்க்க முடியாது. அதாவது நம்ம எப்படின்னா விற்கிறது கூட கடினமான விஷயமா இருக்கும். இது எப்படி நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா, எல்லாத்துக்குமே முக்கியமான ஒன்றே ஒன்று என்னன்னா விதை நேர்த்தி செய்யறது. இது எப்படி நம்ம முன்னாடி கட்டுப்படுத்தலாம், வராமல் கட்டுப்படுத்துறது எப்படி? சூடோமோனாஸ் ஃப்ளூரசன்ஸ் அப்படின்றது வந்து என்னன்னா இயற்கை நுண்ணுயிரி மூலியமா வந்து ஒரு கிலோ நெல் விதை நெல்லுக்கு வந்து 10 கிராம் அளவில் வந்து எடுத்துக்கிட்டா போதும். சரியான அளவு 10 கிராம் போதும், போதுமானது. ஒரு சென்ட்டில் வந்து ஒரு இதில் வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு ஹெக்டருக்கு வந்து 20 கிலோ எடுத்துப்போம். அந்த அளவில் வந்து இப்போ 20 கிலோ அப்படி 20 கிலோ நெல் அப்படின்னா 200 கிராம் எடுத்துட்டா அதிகம். அதே இது கெமிக்கல் மூலியமாக கட்டுப்படுத்துறது எப்படின்னா 2 கிராம் கார்பன்டேசம். இது இன்னொரு மூலியமாக எப்படி கட்டுப்படுத்தலாம்னா சரியான இடைவெளி விட்டு பயிரிடணும். அதுவும் இல்லாமல் வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாக வந்து இது வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா எதிர்ப்பு சக்தி உடைய நெல் ரகங்களை வந்து நம்ம பயிரிடலாம். அதாவது CR 1009 அப்படின்றது வந்து என்னன்னா இது வந்து இட்லி அரிசி அந்த இது இருக்குல்ல, அந்த மாதிரி இதில் வரும். தலைசத்து வந்து 2 முறையாக தருது. எப்படின்னா பாதி யூரியாவை இப்பயும் பாதி யூரியாவை ஒரு 30 நாள் கழித்தும் பயிரிட்ட 30 நாள் கழித்தும் கொடுக்கலாம். இதை எப்படி வந்த பின்னாடி காப்பாற்றுறது எப்படி அப்படின்னா ட்ரைசைக்ளோசோல் அப்படின்றது ஒரு கெமிக்கல் மூலியமாக தான் கட்டுப்படுத்தி ஆகணும். 400 கிராம் ஒரு ஹெக்டர். அதாவது 400 கிராம்ன்றது என்னன்னா ஒரு ஹெக்டர் அப்படின்னா 2.5 ஏக்கர். அதை அந்த பரப்பளவில் வந்து எப்படி நம்ம தெளிக்க போகிறோம் அப்படின்னா 250 லிட்டர் தண்ணியில் வந்து இந்த 400 கிராம் இதை வந்து கலந்து அதுலேருந்து நம்ம தெளிக்கலாம். அப்போ தான் வந்து சரியான கலவையாக எல்லா இதுக்கும் பயிருக்கும் போய் சேர்ற மாதிரி இருக்கும். அப்படின்னா இப்ரோபென் பாஸ் வந்து 500 ml வந்து பயன்படுத்தலாம். அப்படின்னா வந்து சிலிக்கா சத்து தான் இது வந்து மண்ணிலே அதிகமாக இருக்கும். மண்ணில் இல்லாத பட்சத்தில் வந்து நம்ம தனியாக கொடுக்க வேண்டியது வரும். இது வந்து வைக்கோல் மூலியமாக கொடுக்கலாம். இது எப்படி வைக்கோலில் எப்படி வந்துருச்சு அப்படின்னா, வைக்கோல் இப்போ நம்ம செடியை பொறுத்த வரைக்கும் ஒரு சொரசொரப்பான தன்மை இருக்கும். அது வந்து சிலிக்கா சத்து மூலியமாக தான் கிடைக்கிறது.
இனி விரல் நுனியில் விவசாயம்.